வைரமுத்துவின் மூன்றாம் உலகப் போர். சென்ற அத்தியாயத்தில் முத்துமணி கருத்தமாயியின் வீட்டை தன் பெயரில் எழுதித்தர வேண்டும் என்று சண்டை பிடித்து கொண்டிருந்த வேளையில் கடன் தொல்லை தாங்காமல் மருந்து குடித்த பொன்னுசாமி இறந்துவிட்டார் என்ற செய்தி காதுக்கு வந்து சேருகிறது. வாருங்கள், அடுத்த அத்தியாயத்தில் என்ன நடந்தது என்று பார்ப்போம். அத்தியாயம் பத்து. பிறந்த தேதிய மனுஷன் குறிச்சு வைக்கிறான். அன்னைக்கே அவனுக்கு தெரியாம இன்னொரு தேதியும் எழுதி வைக்குது காலம். அதுதான் அவன் காலமாகிற காலம். எல்லாரும் சாக போறவன் தான்னு எல்லாருக்கும் தெரியும். பொன்னுசாமியும் சாவான்னு ஊரு நாட்டுக்கு தெரியாதா? தெரியும். ஆனா அவன் தற்கொலை பண்ணி செத்து போவான்னு ஈ எறும்பு கூட நினைக்கல. அன்னைக்கு அட்டம்பட்டியில வேற வேற வாயில இருந்து வந்த ஒரே வார்த்தை, பொன்னுசாமியா மருந்த குடிச்சு செத்து போனான். அந்த ஊரையே சிரிக்க வச்ச ஆளு பொன்னுசாமி. கேலியும் கிண்டலும் நக்கலும் நையாண்டியுமா எப்பவும் கலகலப்பா இருக்கிற ஒரு சந்தோஷ பிறப்பு. ஒரு கல்யாண வீட்டுல சிரிக்காத ஆளு யாரு? கடன்பட்டு கருமாயப்பட்டு பொண்ணை கட்டி கொடுத்துட்டு கடைசி பந்தியில மிச்சச்சோறு தின்ற தகப்பன்தான். கல்யாண வீட்டுக்குள்ள போனா பொண்ணை கட்டி கொடுத்த தகப்பனையும் சிரிக்க வச்சிருவாரு பொன்னுசாமி. இளவு வீட்டுக்குள்ள போனான்னு வச்சுக்குங்க, போனான் தவிர எல்லாரும் பொக்குன்னு சிரிச்சிருவாங்க. ஒரு நாள் கோட்டசாமி மகன் கழுவனுக்கும் பொண்ணு பிள்ளை மகன் பாளையாவுக்கும் கடை வீதியில கைகலப்பாகி போச்சு. ஏதோ கொடுக்கல் வாங்கலா இருக்கும் போல இருக்கு. வாய் தகராறுல ஆரம்பிச்சு அடிதடியில போய் நிக்குது. அவன் கைய இவன் முறுக்க, இவன் குரவளைய அவன் பிடிக்க ஒரே ரணகளமா போயிடுச்சு. ஊரே வேடிக்கை பாக்குது. வீட்டுக்குள்ள கரண்ட் இல்லைன்னு வெளியே உட்கார்ந்த சனம் செலவில்லாம சினிமா பாக்குது. மாறி மாறி அடிச்சிட்டு மல்லு கட்டி உருடுறாங்க. வேட்டி சட்டை வேற விலகி விலகி விவகாரம் விகாரமாய் போய்கிட்டு இருக்கு. பொறுக்க முடியாத ஒருத்தன் புகுந்தான் சண்டைக்குள்ள. விடுங்கப்பா, ஏ விடுங்கப்பா, இரண்டு பேரையும் மாறி மாறி கைய பிடிச்சு இழுக்கிறான். தோட்டத்துக்கு அந்த வழியா போய்கிட்டு இருந்த பொன்னுசாமி தோல்ல கிடந்த மம்பட்டிய தூர எறிஞ்சிட்டு ஓடினாரு. சண்டை போட்ட ஆளுகளை விட்டுட்டு சண்டைய விலக்கி விட்டான் பாருங்க. அவனை போட்டு அடிச்சாரு மடார் மடார்னு. ஏண்டா மல்லு கட்டுற மகராசங்க என்ன விவரம் இல்லாதவங்களா? காட்டுக்குள்ள போய் சண்டை போடாம ஏன் வீதியில மல்லு கட்டுறாங்க? விலக்கிட நாலு பேரு வருவாங்கிற தைரியம். ஆள் இல்லாத இடத்துல மல்லு கட்டுவானுங்களா? இனிமே இந்த ஊர்ல மல்லு கட்டுற ஆளுகளை எவனாச்சும் விலக்கி விட பார்த்தேன், வெட்டி உரைச்சாக்குல கட்டி வாழைக்கு எருவா வச்சிருவேன் சொல்லிட்டு திரும்பி பார்த்தாரு. மல்லு கட்டின ரெண்டு பேரும் சண்டைய விட்டுட்டு ஒருத்தனை ஒருத்தன் முறைச்சு பார்த்து நிக்கிறாங்க. எப்பா, ரெண்டு பேரும் மன்னிச்சிருங்க, உங்களுக்கு இனி இந்த ஊர்ல யாரும் இடைஞ்சல் பண்ண மாட்டாங்க. நீங்க விட்ட இடத்துல இருந்து ஆரம்பிங்கப்பா. சண்டைக்காரங்களை பார்த்து இப்படி சொல்லிட்டு சனங்களை பார்த்து உங்க சோழிய நீங்க பாருங்க, அவங்க சோழிய அவங்க பாக்கட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஊரே சிரிச்சு விழுந்து போச்சு. இப்ப பொன்னுசாமி பொணம் அந்த கடை வீதியில கடந்து போகுது. தெப்பம்பட்டிக்கு சம்பந்தம் பேச போறேன், கூட வரணும் பொன்னுசாமின்னு கூப்பிட்டாரு பரமநாண்டி. தட்ட முடியல. சாதி சனம்ங்கிறது வேற இருக்கு, ஒரு நல்லது கெட்டதுக்கு தானே. ஒரு ஒன்பது பேரை ஒன்னா சேர்த்து எல்லாரும் வீட்டுக்கு வாங்க, சாப்பிட்டு கிளம்பலாம்னு சொல்லிட்டாரு. ஒரு விசேஷத்துக்கு போற வீட்டுல நெல்லுச்சோறும் பருப்புச்சாறுமாவது ஊத்த வேணாமா மனுஷன்? சோளக்கூழும் அகத்திக்கீரையும் போட்டு வச்சு சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்கன்னுட்டாரு. ஒருத்தர் மூஞ்சிய ஒருத்தர் பார்த்துக்கிட்டாக எல்லாரும். பார்வைக்கு அர்த்தம் புரிஞ்சு பரமநாண்டி சொன்னாரு, ஏதோ உண்டானதை சாப்பிடுங்க, தெம்பம்பட்டியில காத்திருக்கப்பா கறிச்சோறு. பஸ்ஸுக்குள்ள உட்கார்ந்த பிறகு சொல்றாரு பரமநாண்டி, கறிச்சோறு திங்க போறீங்கப்பா, அவங்க அவங்க கை காசுல டிக்கெட்டை வாங்குங்க. என்ன பண்றது, கழுதைக்கு வாக்கப்பட்டாச்சு, உதைக்கு பயந்தா முடியுமா? எடுத்துட்டாக டிக்கெட்டை எல்லாரும். உச்சி வெயில்ல தெப்பம்பட்டியில இறங்கி சம்பந்தக்காரர் வீடு சேர்ந்து வெறும் பச்சை தண்ணி குடிச்சுக்கிட்டே அது பேசி இது பேசி கதை பேசி காரணம் பேசி முடிக்கு முன்ன பசி வந்து கண்ணுல பஞ்சு கட்டுது. சரி எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். கைகால் கழுவி மூஞ்சி தொடச்சு மடிச்சு போட்ட இத்தப்பாயில சம்மணங்கால் போட்டு கறிக்கு நாக்கு துடிக்க எலும்புக்கு பல்லு ஏங்க உக்காந்தா வருதையா தட்டில சோளம் சோறும் அகத்திக்கீரையும். பரமநாண்டியையும் சோளச்சோத்தையும் எல்லாரும் மாறி மாறி பாக்குறாங்க. பொன்னுசாமி சொல்றாரு, ஏம்பா பரமநாண்டி, உன் சம்பந்தக்காரர் வீட்டுக்கு அட்டனம்பட்டியில இருந்து எங்க செலவுல நாங்க வந்திருக்கோம், எங்களுக்கு முன்னால சோளஞ்சோறும் அகத்திக்கீரையும் அதுக செலவுல அதுக வந்துருச்சாச்சும். சம்பந்தக்கார வீடே சோளத்தையும் சோகத்தையும் மறந்து சிரிக்குது. இப்ப பரமநாண்டி வீடு கடந்து போகுது பொன்னுசாமி பொணம் சுமந்த பாட. நல்ல ஞாபக சக்தி பொன்னுசாமிக்கு. இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னால கண்டது கேட்டது எதையும் மறக்க மாட்டாரு மனுஷன். என்னே மகளை பொண்ணு பார்க்க வாராக, ஒரு எட்டு வந்துட்டு போகணும்னே உருத்தா கூப்பிட்டா ராமுத்தாயி. போகாம இருக்க முடியுமா? பெரியாத்தா மகளாச்சே, போயிட்டாரு. ஏழு எட்டு வருஷமா சீந்தாம கிடக்கிற மவளை எவன் கையிலேயாவது புடிச்சு கொடுத்து கடத்தி விட்டுறணும்னு வெறியில இருக்கா ராமுத்தாயி. சம்பந்த சாடி பேசி முடிச்சதும் கடைசியா போய் சேர்ந்தாரு பொன்னுசாமி. கொஞ்சம் வயசாகி வளைஞ்சு கிடந்தான் மாப்பிள்ள. கடன் வாங்கி கல்யாணம் மாதிரி பின் மண்ட முடிய இழுத்து விட்டிருந்தான் முன்மண்ட வழுக்கைய மறைக்க. கன்னம் லேசா குழி விழுந்து மேலெலும்பு நிக்குது மேடு கட்டி. பொண்ணு பார்க்க வந்தவன உத்து ஊடுருவி பார்த்தாரு. யாத்தே குடிய கெடுக்க வந்துட்டான்டா. பொறி தட்டி போச்சு பொன்னுசாமிக்கு. ஏப்பா உங்க பூர்வீகம் பூதிப்புறம் தானே? ஆமா. உங்க அப்பன் பருத்தி மண்டி பழனிச்சாமி தானே? ஆமா. தவ்வி எந்திரிச்சாரு பொன்னுசாமி. ஏ ராமுத்தாமி, இங்க வா தாயி, இந்த சம்பந்தம் வேணாத்தா. ஏனென்ன சொல்ற? உப்புமாவுக்கு சீனி போட்டு அதுதான் கேசரின்னு கிண்டிக்கிட்டு இருந்தவ ஓடியாந்தா. மாப்பிள்ளை யாரு தெரியுதா? சொல்லுன்ன. இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்ன உன்னை பொண்ணு பார்க்க வந்தவன் இந்த எடுபட்ட பையன். எந்திர்றா.
ஓடியே போயிருச்சு பூதிப்புறத்து சமூகம். ராமுத்தாயி, உன் பேத்திய பொண்ணு பாக்குற அன்னைக்கு என்னைய கூப்பிடு, அலையுதுக கிளடுக, அடையாளம் சொன்ன நான் இருக்கேன். ராமுத்தாயி வீடு கடந்து இப்ப போகுது போனோம். போயிட்டி அண்ண பொன்னுசாமி அண்ண வாசலை அடக்கி அரைவட்ட தண்ணி தொளிச்சு அழுது குமிக்கிறா ராமுத்தாயி. ஊரையே சிரிக்க வச்சவன் ஊரையே அழுக விட்டுட்டு போயிட்டானப்பா. சாகுற வயசாப்பா மனுஷனுக்கு. இந்தா இந்தான்னு பார்த்தாலும் அறுபது அறுபத்தி ரெண்டு தானப்பா இருக்கும். கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், நஷ்டத்துக்கு மேல நஷ்டம், பொறுக்க முடியல, போய் சேர்ந்துட்டான். அதுக்காக மருந்த குடிச்சா சாவாக? ஏ, அவன் செத்து ரெண்டு வருஷமாச்சப்பா, பணம் மட்டும்தானே இன்னைக்கு போகுது. என்னையா சொல்ற? மூணு வெள்ளாம ஏச்சிட்டு போயிருச்சப்பா பொண்ணுசாமிய. கடைசியா மக வீட்டுல போய் நகைய வாங்கி அடகு வச்சு ஐயார் ஐம்பது நட்டான். ஆறு ஏக்கர் விவசாயம், நூறு நாள் வெள்ளாம. என் பொழப்பும் தளப்பும் இந்த ஒரே வெள்ளாமையில இருக்குன்னு தஞ்சாமி மட்டுமல்லாம ஒஞ்சாமி எஞ்சாமி எல்லாம் சேர்ந்து கும்பிட்டான். நல்லாத்தான் வந்துச்சு நெல்லு நாற்பது நாளைக்கு. இப்பவோ பொறகோன்னு கருது தொண்டையில நிக்குது. எங்கிட்டிருந்து தான் வந்துச்சோ அந்த குல நோய். பெரிய சீக்கு வந்த ஆளுகளுக்கு விரல் மடங்குமா இல்லையா? அப்படி ஒவ்வொரு சோகையா சுருங்கி ஒடுங்கி மடங்குது நெல்லு. குல நோய் வந்த நெல்லுக்கு தண்ணி அடிக்காது கடுங்காய்ச்சலா காய விட்டான் நிலத்தை. மருந்தும் சாம்பலுமா கலந்து குருத்து மாறாம தூவித்தான் பார்த்தான். ஒன்னும் கதைக்காகல. நெல்லுக்கு அது பெரிய சீக்கு. கொஞ்ச நாள்ல பயிறு நாறி போச்சு. பொண நாத்தம் அடிக்குது, போக முடியல உள்ள. செத்த நெல்லு நிலத்துக்கு ஆகாது, ஆடு மாடு மேயாது, தீய வச்சு விட்டா தீயும் பிடிக்காது. அடிமாண்டு போச்சப்பா ஆறு ஏக்கர். அடகு வச்ச நகைய திரும்பி கேட்ட மருமகன் கெட்ட வார்த்தை கேட்டு போட்டான் பொண்ணுசாமிய. வாயில சொல்ல முடியாது அந்த வார்த்தைய, வாய் வெந்து போகும். கடைசியா பூச்சிக்கு வச்சிருந்த மருந்த அடிச்சு படுத்துட்டான். பூச்சிய கொள்ளாத மருந்து பொண்ணுசாமிய கொன்னுருச்சு. எந்த மரத்து நிழல் சுகம்னு கேட்டா ஆளுக்கு ஒரு மரம் சொல்லுவாங்க. ஆனா மரத்து நிழலோட சுகம் மரத்துல இல்ல, இருக்கிற இடத்துல இருக்கு. அட்டனம்பட்டி ஆளுகளுக்கெல்லாம் சுடுகாட்டு மர நிழல் மாதிரி சுகம் கிடைக்காது எந்த மரத்துலயும். எப்போவோ விழுந்த இடியில இதுக்கு மேல வளர மாட்டேன்னு அப்படியே நிக்குது பல வருஷமா அந்த ஆலமரம். அந்த சுடுகாட்டுல செத்தும் சாகாம இருக்கிறது வெட்டியானும் அந்த ஆலமரமும் தான். பொணத்தை இறக்கி வச்சுட்டு வெட்டியான் பண்ற சாங்கியம் முடிகிற வரைக்கும் சௌகரியத்திற்கு இடம் பார்த்து அங்கங்க உட்கார்ந்துட்டாக ஆளுக. பொன்னுசாமி முன்ன போயிட்டான். இன்னும் எத்தனை பேரு அவன் பின்ன போக போறோமோ? விவசாயம் இப்படியே போனா விளங்குமாக்கும், போய் சேர வேண்டியதுதான். அந்த காலத்துல வெள்ளாம நல்லா இருந்துச்சு, மனுஷனுக்கு சீக்கு வந்துச்சு. இந்த காலத்துல மனுஷனுக்கு மருந்து இருக்கு, வெள்ளாமைக்கு சீக்கு வந்துருச்சு. காலை நீட்டி படுத்துட்டாரு கம்பளி கிழவன். அவரு வீட்டுக்கு போனாலும் சேர்க்க மாட்டாக.
அங்கேயே விட்டுட்டு போனாலும் சேர்க்க மாட்டாக. கை ரெண்டையும் அணைச்சு தலைக்கு ஆதரவா வச்சு அண்ணாந்து பார்த்துக்கிட்டே பேசுறாரு. நானும் மூணு தலைமுறையா மண்ணை கிண்டியே மண்டை காஞ்சு கிடக்கேன். இன்னைக்கு எந்த வெள்ளாமையாச்சும் முழுசா வீடு வருதாப்பா? எங்கிட்டிருந்து தான் வந்துச்சோ வெள்ளாமைக்கு இத்தனை சீக்கு. வாழை போட்டா குள நோய் தாக்குது, கரும்பு போட்டா செந்தாழை அடிக்குது, தென்னைய நட்டா மண்டை புழுவு விழுந்து குருத்து அழிஞ்சு போகுது, செவட்டை அடிச்சா செத்தே போகுது தக்காளி கத்தரி, வெண்டை நட்டா கத்தாழைக்கு சீக்கு, சக்கரவள்ளி கிழங்கு நட்டா அரக்கு அடிக்குது, காம்பழுகல் நோய் வந்து மொன்னையா போகுது மிளகா செடி. கணக்கு போட்டு பார்த்தா விதை செலவுக்கு வந்து சேரல வெள்ளாம. எங்க போய் சொல்ல, நம்ம பக்கம் இருந்த கடவுளே கட்சி மாறிடுச்சு. கடவுள் என்ன பண்ணும் கடவுளு? காலமே மாறிப்போச்சு. ஆடிப்பட்டம் தேடி விதைன்னா இப்ப எப்பவாச்சும் விதைச்சிருக்கமா? ஆடி மாசம் அடிக்கிற காத்துல குண்டியில இருக்கிற கோவணம் கூட பறந்து போயிருது. பேயிற காலத்துல காயுது, காயிற காலத்துல பேயுது. காலம் மட்டுமா, மண்ணே மாறி போச்சேப்பா. ஒன்னு போட்டா தொண்ணூறா விளையிற மண்ணு இன்னைக்கு சத்து இல்லாம சவமா போச்சா இல்லையா? எப்படி இருக்கும் சத்து? பொட்டாசு பட்டாசுன்னு போடுறீக, என்னைக்கு நாட்டெருவை போட்டிக, எரு செய்யற மாதிரி இனத்தான் செய்ய மாட்டான்னு சுலபம் சொல்லுறீக. அப்பன் சியாங்காலத்துல மாதிரி ஆட்டுக்கடை அமத்துனீகளா? கொளிஞ்சி குள போட்டிகளா? கம்மா கரம்ப அடிச்சீகளா? ஆணும் பொண்ணும் ஒண்ணு சேர்ந்து புள்ள பெத்தா நல்லா இருக்குமா? ஊசி போட்டு பெத்தா நல்லா இருக்குமா? கருத்தமாயி என்ன கம்முன்னு இருக்க பேசு. சுக்கு அறியாத கசாயமா? கருத்தமாயி அறியாத விவசாயமா? உருமாள தலைக்கு அணவு கொடுத்து ஆலமரத்து அடித்தண்டில சாஞ்சிருந்த கருத்தமாயி ஒரு கையில துண்டை புடிச்சு மறுகைய தரையில ஊண்டி நிமிந்து உட்கார்ந்தாரு. என் அனுபவத்துல சொல்றேன்ப்பா, விளவு குறைஞ்சு போச்சு, செலவு கூடி போச்சு, கடன் ஏறி போச்சு, விலை ஏறி போச்சு. என்னையா ஆகும் விவசாயத்தை தவிர வேற ஒன்றும் தெரியாதவன் பொழப்பு. நூத்துல ஒரு வார்த்தை கருத்தமாயி சொல்றது. இன்னைக்கு பணக்காரன் தான் தேர்தலை நிக்க முடியும், பச உள்ளவன் தான் விவசாயம் பண்ண முடியும்னு ஆகி போச்சு. ஒரு ஏக்கர் நெல்லு நட்டு எடுக்கணும்னா உசிறு போய் உசிறு வருது. சுத்துக்கால் வெட்ட ஆயிரத்தி ஐநூறு, நாத்தங்காலுக்கு எழுநூறு, நாலு டிராக்டர் உழவுக்கு மூவாயிரத்தி இருநூறு, அடி உரத்துக்கு ஆயிரம், நடவு கூலி ஆயிரத்தி ஐநூறு, களை எடுப்பு ரெண்டுக்கு ஆயிரம், ரெண்டு மருந்தடி ஆயிரம், கருதறுக்க ரெண்டாயிரம், விதை நெல்லு வேற விட்டு போச்சு. இது ஒரு ஆயிரத்தி முந்நூறு. இதுல பாடு பார்த்து பண்டுதான் பார்த்து உசிர கையில புடிச்சு உழைச்சு அறுத்து களஞ்சேத்து அடிச்சு பார்த்தா இந்தா இந்தான்னு இழுத்து நாற்பது மூட வந்தா பெருசு.
அன்னைக்கு என்ன விலை விற்கிறது ஆண்டவனுக்குத்தான் வெளிச்சம். போட்ட கணக்கும் மூட்டை கணக்கும் கூட்டி கழிச்சு பார்த்தா பொண்டாட்டி வித்து தண்டட்டி வாங்கின கதை தான். அதை விடப்பா, பரம்பரையா விளைஞ்ச பூமி தஞ்சாவூர், பொண்ணு விளையிற பூமி. தஞ்சாவூருக்கே தரித்தியம் வந்துருச்சுன்னா நீயும் நானும் எந்த மூலை? நெல் பழம்னு ஒரு சீக்கு வந்துருச்சான். நெல்லி இருக்க அரிசி கூடி வர மாட்டேங்குதான். பத்துல நாலு குடும்பம் பஞ்சம் பொழைக்க போயிருச்சான் திருப்பூருக்கு. இனி விவசாயம் பண்ணி விடிஞ்சிருமாக்கும். இருந்து என்ன பண்றதுன்னு செத்து போனான் பொண்ணுசாமி. செத்து என்ன பண்றதுன்னு இருந்துகிட்டு இருக்கோம் நாம. எல்லாரையும் கருத்தமாயி கை அமர்த்தினாரு. எல்லாரும் எதுக்குப்பா செத்த பேச்சா பேசுறீங்க, பொழைக்கிற பேச்ச பேசுங்கப்பா. விடிஞ்சா எந்திரிப்போம்னு நம்பித்தானப்பா பாய போட்டு படுக்கிறோம். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் விளையாம போகுமா? சாமி சண்டைக்காரனா போனாலும் பூமி கைவிடாதப்பா. பொண்ணு சாமி பொணத்துக்குள்ள இருந்து புகை கிளம்பிருச்சு. சுடுகாட விட்டு ஒண்ணு கூடி திரும்புது ஊர் சனம். சுடுகாட விட்டு மேடேறி ஒத்த புளிய மரம் திரும்ப எதுக்க வந்த சின்ன பாண்டி கூட்டத்தை விட்டு அப்பனை ஓரமா ஒதுக்கி காதுக்குள்ள சொன்னான். எப்பா, மதினி பிள்ளைகளெல்லாம் நடுவீட்டுல கூட்டியாந்து உக்காந்துக்கிட்டு ஆத்தாள வெடிய போடிங்குது அண்ணன். கருத்தமாயிக்கு மூஞ்சி சிறுத்து போச்சு. சுடுகாட்டுல இருந்து திரும்புறதுக்குள்ள இன்னொரு அளவா? என்ன பொழப்படா இது?